விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்ற பாரதியின் மாநில வணக்கத்தை சொல்லி உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். கவிஞர் உலகநாதன் என்று ஒரு கவிஞர் இருந்தார். வாழ்விழி என்று ஒரு அருமையான நாடகம் எழுதிய கவிஞர். அந்த நாடகத்தை நான் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக இருந்தபோது BA BSc BCom படிக்கிற மாணவிகளுக்கு நாடிகை டெக்ஸ்ட் டிராமா டெக்ஸ்டாக வச்சேன் அந்த வாழ்விழி நாடகம். அதிலே ஒரு வரி எழுதுவார், பொறுமையில் பெண்கள் எருமையாய் இருத்தல் அவசியம். சிறப்புரை என்று என்னை அழைத்துவிட்டு சிறப்பு விருந்தினர்கள் எல்லாரும் சென்ற பிறகு என்னை பேச அழைக்கிறார். எனக்கு அழைப்புதலில் சிறப்புரை என்று போட்டிருக்கிறார். இந்த தைரியம் டி.கே. கலைவாணன் மட்டும்தான் வரும், வேறு யாருக்கும் வராது.
நீங்க நிகழ்த்துற உரையே சிறப்பானதுதான்.
ஆடடா, பொறுமையில் பெண்கள் எருமையாய் இருத்தல் அவசியம் என்று எழுதினார் கவிஞர் உலகநாதன். உலகநாயகி இந்த அரங்கத்திற்கு 5 மணிக்கு வந்தேன். மணி வந்து 9 ஆக 5 நிமிஷம் இருக்கு. எப்படி பெண்கள் பொறுமையாய் இருக்க முடியும்? ஆனாலும் நான் பொறுத்திருந்து இப்பொழுது உங்களிடத்தில் உரையாற்றுகிறேன். நான் 2 நிமிடம் தான் பேச போறேன். காரணம் என்ன என்று கேட்டால், 10 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் உறவு சுரங்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கினேன். அந்த அமைப்பு இன்றைக்கு உலகம் முழுவதும் பரவி எல்லா நாடுகளிலும் உறவு சுரங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது. பாரதிய வித்யாபவன், ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ், உறவு சுரங்கம் மூவரும் ஒரு அழகான கூட்டணி அமைத்தோம். இந்த கூட்டணியில் இதுவரை 169 மாத கூட்டம் நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 250 தமிழ் அறிஞர்களுக்கு நாங்கள் விருது கொடுத்திருக்கிறோம். உறவு சுரங்கத்தின் சார்பாக விருது கொடுத்திருக்கிறோம். ஒரு முறை அரசு விருதெல்லாம் அறிவிக்கப்பட்ட போது உலகநாயகி பெயர் இல்லையே என்று ஒருத்தர் கேட்டார். அப்பொழுது நான் சொன்னேன், நான் விருது கொடுக்கிற இடத்தில் இருக்கிறேன், வாங்குற இடத்தில் இல்லை என்று சொன்னேன். 250 பேருக்கு நாங்கள் விருது கொடுத்திருக்கோம் உறவு சுரங்கத்தின் மூலமாக. இன்றைக்கு ஒரு அருமையான அமைப்பு உலக தமிழிசை கழகம் என்ற ஒரு கழகத்தை தொடங்கி இருக்கிறார்கள். மிக அருமையான ஒரு தொடக்கம். துணைவேந்தர் அவர்கள் அருமையா பேசினாங்க. ஒரு பெரிய கரவொலி கொடுங்க துணைவேந்தர் அவர்கள். அருமையா பேசினாங்க. எங்கள் வணக்கத்திற்குரிய இசை சக்கரவர்த்தி ஐயா திரு தாயன்பன் அவர்கள் அமர்ந்திருக்கும் மேடையில் உலக தமிழிசை கழகம் தொடங்காமல் வேறு என்ன கழகம் தொடங்கும்? அவரே ஒரு இசை சக்கரவர்த்தி. இந்த விழா இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு வலிமையான கருத்தை பதிவு செய்திருக்கிறது. அதுதான் குரு பக்தி. குரு பக்தி இடத்தில், குருவிடத்தில் பக்தி இருந்ததனால்தான் 8 வயதில் வாங்கிய அடியினால் இன்றைக்கு டி.கே. கலைவாணன் 8வது புகழுக்கு சென்றிருக்கிறார்.
8 வயதில் வாங்கிய அடி இல்லைங்களா? இன்றைக்கு பாருங்க, எட்டா புகழ்ந்து வந்திருக்காரு பாருங்க. உலக தமிழிசை கழகத்தை தன்னுடைய கிளாஸ்மேட், உடன் படித்தவர், அதே குருவிடத்தில் படித்தவர், இன்றைக்கு தாயன்பன் விஜயா தாயன்பன் புகழின் உச்சியில் இருக்காங்க. சில பேருக்கு பேர் அப்படி அமைஞ்சிரும், தாய் உள்ளம் கொண்ட தாயன்பன். அன்றைக்கே அப்பா டி.கே. சண்முகம் அனுப்பிச்சிருக்காரு, இந்த குழந்தை புகழை ஏந்துவான்னு. அதனால புகழேந்தின்னு வச்சார், புகழை ஏந்துகிறவன் என்று வைத்தார். எனக்கு பாருங்க, மகனும் பக்கத்திலே இருக்கார் ஐயா, இல்லைங்களா?
ஆமா,
தக்கேசி ஐயா இங்க அமர்ந்திருக்கிறார்.
எங்க ஆசிரியர் குருவாவே இருக்கிறார்.
அப்படியே தக்கேசி ஐயா அமர்ந்திருக்கிறாருங்க. பேர் கரெக்டா சொன்னா மறக்க மாட்டேன் நானு. என்ன ஒரு அருமையான ஆசிரியர் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு பண்பின் பெட்டகமாக, ஒரு அன்பின் பெட்டகமாக, ஒரு அறிவின் பெட்டகமாக, ஒரு மிகச்சிறந்த குருவின் மீது ஒரு மாணவன் வைத்திருக்கக்கூடிய மாபெரும் உணர்ச்சியாக இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்திருப்பது மனதுக்கு மெத்த மகிழ்ச்சியை தருகிறது. ஆசிரியர்கள் எல்லாம் இன்றைக்கு வருத்தத்தோடு வகுப்பறைக்கு போகிற காலம் இந்த காலம். காரணம், அவர்கள் ஆசிரியரிடத்தில் அவர்கள் திருத்தமாக படிக்காததால், அவர்கள் ஆசிரியரிடத்தில் அவர்கள் திருத்தமாக படிக்காததால் இன்றைக்கு ஆசிரியர்கள் வருத்தத்தோடு போகிறார்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், பேருக்கு பேருக்கு பேராசிரியராக இருக்காதீர்கள், பெயரை நிலைநாட்டுவதற்காக பேராசிரியராக இருங்கள் என்று சொல்வேன். சில பேர் பேருக்கு பேராசிரியராக இருக்காங்க, சப்ஜெக்ட் அவங்களுக்கே தெரியாது. அவங்கள கூப்பிட்டு அந்த சப்ஜெக்ட் வைஸ் ஓரியன்டேஷன் கொடுக்கணும். அதன் பிறகுதான் அவங்க வகுப்பறைக்கு அனுப்பணும். புலமை எங்க இருக்குதோ அங்க மாணவர்கள் கண்டிப்பாக மதிப்பார்கள். மாணவர்கள் ஆசிரியரை மதிக்காமல்லாம் இல்லை. புலமை இருக்கிற ஆசிரியரா மாணவர்கள் மதிப்பார்கள். இன்றைக்கு மாணவர்கள் விரும்புவது தெரியுமா? புலமை. ஒரு நாள் வகுப்பறையில் சிலப்பதிகாரம் எடுக்க போகிறேன். சரியாக இப்போது 9 மணி மாதிரி பெல் அடிக்கிற நேரம் 12 மணி. 12 மணி நான் சிலப்பதிகாரம் எடுக்கணும். இந்த பிள்ளைங்க எப்படி கேட்க போறாங்கன்னு தெரியாது. அதுக்காக ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தேன் சிலப்பதிகாரத்துக்கு. மாதவியின் ஊடல், கண்ணகியின் வாடல், கோவலனுக்கு அநீதி இழைத்த கூடல், இம்மூன்றையும் வைத்து இளங்கோ பாடிய காப்பியம் உலக இலக்கியத்தின் முதற் பாடல் என்று சொன்னதும் குழந்தைங்க கை கடிகாரத்தை பார்க்கல, செல்போனை பார்க்கல, அமைதியா கிளாஸ்ல உட்காந்துட்டாங்க. ஏதோ இன்னைக்கு சிலப்பதிகாரத்துல ஒரு செய்தி கிடைக்க போகுது. ஆக மாதவியின் ஊடல், கண்ணகியின் வாடல், கோவலனுக்கு அநீதி இழைத்த கூடல், இம்மூன்றை வைத்து இளங்கோ பாடிய காப்பியம் உலக இலக்கியத்தின் முதற் பாடல் என்று சொல்கிற போது பிள்ளைகள் நோட்ஸ் எடுக்கிறாங்க, எழுதுறாங்க. ஆக குழந்தைகள் உள்ளம் கவரும்படி சொன்னா கண்டிப்பா எழுதுவாங்க. இன்னைக்கு பாருங்க, மிக ஒரு அற்புதமான ஒரு நூல். அது செப்டம்பர் மாதம் ஆசிரியர்களுக்குரிய மாதம். இப்போதான் 5ஆம் தேதி டீச்சர்ஸ் டே எல்லாரும் கொண்டாடி இருப்பாங்க. இன்னைக்கு துணைவேந்தர் அவர்கள் மிக அருமையாக பேசினார்கள். துணைவேந்தர் அவர்கள் பேசிய பேச்சிலிருந்து ஒரு செய்தி எனக்கு காது செவி வழி செய்தியாக கம்பன் விழாவிலே வந்தது. ராஜா அண்ணாமலை செட்டியாருடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு மிகச்சிறந்த பெண்மணி, நாங்கள் ஆட்சி ஆட்சி என்று அழகாக ஒரு அழைப்போம். அவர்களிடத்தே சொன்னார்கள், உலகநாயகி, இந்த தமிழிசை சங்கம் எப்படி உருவாக்கப்பட்டது தெரியுமா? ஒரு மிகப்பெரிய கர்நாடக வல்லுநன் பாட போறாரு. அதற்கு முன்னால் ஒரு 10 ஓதுவாமூர்த்திகள் திருமுறை பாடினாங்க. இந்த ஓதுவாமூர்த்திகள் திருமுறை பாடிய இடத்தில் அடியேன் பாடமாட்டேன் என்று சொல்லி மேடையை கழுவுங்க, தண்ணி ஊற்றி மேடையை கழுவினால் தான் நான் பாட வருவேன் என்று ஒரு பெரிய கர்நாடக இசை வல்லுநர் சொன்னார். மேடையை கழுவுங்கள் என்று சொன்னபோது மேடையை கழுவிதான் அந்த இசையறிஞருக்கு மேடையை கொடுத்தாங்க. மேடையை கொடுத்தாங்க, அந்த இசையறிஞருக்கு மேடை கொடுத்தாங்க. இந்த செய்தி அம்மா எனக்கு அண்ணாமலை செட்டியாருடைய, ராஜா அண்ணாமலை செட்டியாருடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு மூத்த பெண்மணி எனக்கு இந்த செய்தியை சொன்னாங்க. அதே செய்தியை இன்றைக்கு துணைவேந்தர் அவர்கள் சொன்னார்கள். துணைவேந்தருடைய நாகரிகம் பெயரை சொல்லாமல் சொன்னார், சொல்லாமல் சொன்னார்கள். ஆனால் அம்மையார் இடத்தை சொன்னார்கள், இப்படித்தான் தமிழிசைக்கென்று ராஜா அண்ணாமலை மன்றத்திலே தமிழிசை சங்கம் உருவாக்கப்பட்டது என்று அவர்கள் சொன்னபோது என் நெஞ்சமெல்லாம் மகிழ்ந்தது. என்றைக்குமே எங்கே புரட்சி வெடிக்கிறதோ அங்கேதான் மறுமலர்ச்சி பிறக்க வழி உண்டு. அதை கண்கூடாக ராஜா அண்ணாமலை செட்டியார் பார்த்திருக்கிறார். அதனால்தான் தமிழிசை கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. இன்றைக்கு உலக தமிழிசை கழகம் நாம் தொடங்கியிருக்கிறோம். உலகமெல்லாம் சென்று TKS Kalaivanan அவர்கள் இந்த தமிழிசையின் பெருமையை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நாம் அவரை வாழ்த்தி வணங்குகிறோம். ஜெர்மனியிலே தமிழ் இசைக்காகவும் தமிழுக்காகவும் 100 கோடி ரூபாய் செலவுல ஒரு அரங்கம் கட்டியிருக்காங்க. அந்த அரங்கத்துல கலைவாணன் கச்சேரி கண்டிப்பா நடக்கும். 100 கோடி ரூபாய் செலவுல கட்டியிருக்காங்க. டிசம்பர் மாதம் முதல் வாரம் அந்த அரங்கத்தை பார்ப்பதற்காக நான் போகிறேன். எந்த இடத்துல TKS உட்கார வைக்கணும் நான் பார்த்துட்டு வருவேன். அந்த அரங்கத்தை பார்க்க ஜெர்மனி பயணம் செல்ல மேற்கொள்ள முடிவு செய்திருக்கிறேன். இதை நான் கூகுள்ல பார்த்தேன். 100 கோடி ரூபாய் செலவுல அந்த அரங்கத்தை கட்டியிருக்காங்கன்னு பார்த்தேன். அதில் உலக தமிழிசை கழகத்தின் முதல் கச்சேரி ஜெர்மனியில் நடக்க வேண்டும் என்று நான் இந்த இடத்தில் TKS கலைவாணனை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். என்னுடைய வாழ்த்தாக சேரனின் வில் போலவும் சோழனின் நெல் போலவும் பாண்டியனின் சொல் போலவும் TKS வாழ்க வளர்க.